அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் இவை நடந்தே தீரும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன, இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய, குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன, துவங்கிய முதல் வாரத்திலிருந்தே சந்திக்கக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன என்பதை பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பில் பெயர்ச்சி ஏற்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தில் நுழைகிறார் ராகு, லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தில் நுழைகிறாருங்க கேது. இப்படி அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் சில விஷயங்களில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் துவக்கத்தில் அஷ்டமத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்லாது 7ஆம் தேதிக்கு பிறகு நீச்சம் பெறுகிறார். 9இல் அமருவதால் சில மாற்றம் உண்டு. ஆனால் உறுதியாகவே உலகத்தின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் வீண் விரய செலவுகள் என்று தெரிந்தும் கூட அவற்றை தவிர்க்க முடியாத சூழலுக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு அதீதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உள்ளது. எனவே இந்த விஷயத்தில் அதிக கவனம் தேவை. அது மட்டுமல்லாது அலைச்சல் அதிகரிக்குங்க. அதற்கேற்ற ஆதாயம் கிடைப்பதிலும் சற்று தாமதப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உஷ்ண கிரகம் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இதுபோன்ற விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த ஏப்ரல் மாதத்தை மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக விருச்சக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதி பொதுவாக நீச்சம் பெறுவது, அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் ஏற்கனவே நீச்சம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது 9இல் நுழைகிறார். எனவே பல்வேறு வகையில அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. 9ஆம் இடத்திற்குள் மாறியிருப்பதால் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை வியக்கத்தக்க வகையில் சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கிறது. ஊர் மாறுதல், இடமாறுதல் போன்றவை எதிர்பார்த்தபடியே சாதகமாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். ஏனென்றால் மிக வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு அஷ்டமத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு 7இல் இருக்கக்கூடிய குரு பகவான், ஜென்மராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுப்பார். ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே சொந்த வீடு கட்டுவதற்கான யோகமும் வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. வரவை காட்டிலும் செலவு அதிகரித்த நிலையில் அவை கட்டுப்படுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கைக்கான முதன்மையான வாய்ப்பையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பகவானினுடைய அதீத நன்மை இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். சனி பகவானும் திருக்கணிதத்தின்படி 4ஐ விட்டு விலகி 5ஆம் இடத்தில் நுழைந்திருப்பது நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நிலை கொண்டிருந்தாலும் தற்போது மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் நல்ல பலன்களை நிச்சயமாக சனி பகவான் அள்ளி கொடுப்பார். எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை இந்த தருணத்தில் எவ்விதமான காரிய தடையும் இன்றி எளிதில் உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அதே வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து 26ஆம் தேதி முதல் சுகஸ்தானத்தில் நுழைகிறார். கேது தொழில் ஸ்தானத்தில் நுழைகிறார். இந்த மாறுதல் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடம் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மிகவும் மோசமான இடமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எனவே ராகு கேதுவின் அமைப்பால் பெரிய அளவில் சிரமம் இல்லை. ஆனால் தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு கேது வலுவாக உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட குருவுடன் இணைந்து சப்தமத்தில் உச்சம் பெறும்போது நினைப்பதை காட்டிலும் குரு சந்திர யோகத்தின் காரணமாக குருவின் சுப பார்வையும் சந்திரனின் சுப பார்வையும் ஜென்மராசிக்குள் கிடைப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே இந்த இறுதி வேளையில் கிடைக்கப் போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையில நிறைவாக உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் சந்திரனின் அமைப்பு எவ்வித சிரமமும் இன்றி வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகிறாருங்க. சூரியன் இந்த வேளையில் 5ஆம் இடத்தில் வலம் வந்த சூழலில் 14ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சூரியனினுடைய உச்சம் என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடுகிறது. பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிரமங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நேர்மறையான சிந்தனையுடன் மிக சிறப்பான வளர்ச்சியை யோகஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஒரு வகையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சூரியனின் அமைப்பால் மிக சிறப்பான மாற்றம் இந்த வேளையில் உண்டு. இதே வேளையில் சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் திரும்பி தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுவது உறுதியாகவே அதிரடியான மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும். சுக்கிரனின் உச்சம் என்பது நினைத்த உடனே நினைத்த காரியங்களை செய்து முடிப்பதோடு பெயர் புகழ் அதிகரிப்பதோடு வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூட போகிறது. புதிய வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் முதன்மையாக சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் வித்யாகாரகரான புதன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் 4இலும் அதற்கு பிறகு 5இல் நீச்சம் பெற்றும் இந்த மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக யோகஸ்தானமாகிய 6இல் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைய போகிறார். வித்யாகாரகரான புதனின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இரு மாறுதலுமே முன்னேற்றத்திற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்குவதோடு உங்களுடைய சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எளிதில் கைகூடும். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான யோகமும் உருவாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து ராகு கேது பயிற்சி சந்திப்பதால் உறுதியாகவே சப்தம தோஷம் நீக்கும் வல்லமை பெற்ற ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான மாறுதலும் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாது என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தவிர்த்து நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி இந்த ஏப்ரல் மாதத்தில் வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.